அமெரிக்கா நம்ம மேலே கடுமையாக tarrif போட்டுட்ருக்காங்க. இந்த டேரிஃபை பற்றி கவலைப்படாமல் நாம் சில பொருட்களை ஏற்றுமதி பண்ண முடியும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நாளையிலிருந்து ஒரு இறக்குமதியாளரை எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்ற ஆன்லைன் வகுப்பு நாலு நாள் நடைபெற இருக்குது. இதில் பொருள் தேர்வு, தேர்ந்தெடுத்த பொருளை அதிக லாபத்துக்கு எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், அந்த நாட்டில் நாம் எப்படி பையரை கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற வழிமுறைகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு Buyer identification பிஐ அப்படின்னு வாட்ஸ்அப் கொடுங்க. இப்போ இந்த பொருட்களோட பட்டியலில் முதல் இடத்துல இருக்குது பாஸ்மதி அரிசி. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரியான தரமான பாஸ்மதி அரிசியை சப்ளை பண்ணக்கூடிய நாடு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று இந்தியா, இன்னொன்று பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்கு நம்மளை விட வரி கம்மி, உங்களுக்கு தெரியும். ஸோ எப்போ ஒரு சந்தேகம் வரும், பாகிஸ்தான் வந்து நம்ம ஆர்டர்லாம் வந்து கையில் எடுத்துக்காதா அப்படின்னு. எடுக்கும். ஆனால் பாகிஸ்தானால் நம்ம அளவுக்கு குவான்டிட்டியை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, கல்டிவேட் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே பாஸ்மதி ரைஸ் பரப்பளவு வந்து இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குறைவு. அதனால் அமெரிக்காவோட தேவையை முழுமையாக பாகிஸ்தானால் ஃபில்ஃபில் பண்ண முடியாது. அதனால் அவங்க இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணியே ஆகணும், டேரிஃபை பற்றி கவலைப்படாமல். ஸோ அதனால் இது ஒரு அத்தியாவசிய பொருள் அப்படின்றதுனால பாஸ்மதி அரிசி ஏற்றுமதிக்கு பெரிய அளவில் ஒரு செட்பேக் வந்து இருக்காது. பாஸ்மதி அரிசி வந்து எல்லாரும் பண்ண முடியாது. வேறு ஏதாவது பொருள் சொல்லுங்கள் அப்படின்னா, ஒரு பொருள் என்ன, ஒரு லிஸ்ட்டே படிக்கிறேன். மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து நம்ம அளவுக்கு எந்த நாடும் வந்து தர முடியாது. மிளகு, மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, இஞ்சி, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். சரி, இதெல்லாம் பல நாடுகளில் கிடைக்குதே. கண்டிப்பாக கிடைக்குது, யார் இல்லைன்னு சொன்னால். ஆனால் தரம் அப்படின்றது ஏலக்காய் நம்ம நாட்டில் கிடைக்கிற மாதிரி நமக்கு வே வேறு வெளிநாடுகளில் கிடைக்குமா? கௌதமாலாவில் கிடைக்குமா? ஏலக்காய் நம்மளை விட கம்மியான ரேட்டில் கிடைக்கும். ஆனால் நம்ம குவாலிட்டி கிடைக்காது. மிளகு அதே மாதிரி தான். மிளகுக்காகத்தான் வந்து பிரிட்டிஷ் வந்து இங்கே வந்தாங்க. ஸோ இன்னும் நாம் அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் தரமான ஸ்பைசஸ் வாங்குறதுக்கு உலகத்தில் இந்தியாவை விட்டால் வேறு யாருமே கிடையாது. இன்றைக்கி வந்து பல பொருட்கள் வந்து ஏற்றுமதி பாதிக்கும், திருப்பூர் பாதிக்கும்னு சொல்கிறாங்க, இறால் ஏற்றுமதி பாதிக்கும்னு சொல்கிறாங்க, ஈக்குவடார் வந்து நம்மளை விட அதிக குவான்டிட்டி கம்மியான ரேட்டில் வந்து அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி பாதிக்கும்னு சொல்கிறாங்க. யாராச்சும் ஸ்பைசஸ் பாதிக்கும்னு சொல்கிறாங்களா? இல்லை. ஏன்னா ஸ்பைசஸில் நமக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து அமெரிக்கா மட்டும் இல்லாமல் உலகத்தில் இந்த வளர்ந்த நாடுகளில் கையில் செய்யப்பட்ட பொருளுக்கு வந்து ஒரு நல்ல மதிப்பு உண்டு. அந்த பொருளுக்கு அவங்க வந்து விலையை வந்து பார்க்க மாட்டாங்க.
என்ன விலை இருந்தாலும் நான் இதை வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூடில் இருப்பாங்க. ஸோ இது வந்து கையினால் செய்யப்பட்ட பொருளுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பெ மிகப்பெரிய மரியாதை. நம்ம ஊரில் அந்த மாதிரி பார்க்கக்கூடிய பழக்கம் கிடையாது. கையினால் செஞ்சுருக்கா இல்லை மிஷின் செஞ்சுருக்கான்லாம் பார்க்க மாட்டாங்க, ரேட்டை தான் பார்ப்பாங்க. ஆனால் அவங்க கையினால் ஒரு ஒரு பொருள் செய்யப்பட்டிருக்குன்னா அதுக்கு என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்க தயாராக இருப்பாங்க. ஸோ அப்படி சில பொருட்கள் இருக்குது. ஹேண்ட்லூம் கைத்தறி பொருட்கள், அதுக்கடுத்து கைத்தறி ஆடைகள், அதுக்கடுத்து ஹேண்ட்மேடு கார்பெட் இருக்குது இல்லைங்களா அது, அதுக்கடுத்து மண்ணில் செய்யப்பட்ட பொருட்கள், மரத்தில் செய்யப்பட்ட பொருட்கள், இதெல்லாம் பெரிய லிஸ்ட்டே வரும். ஸோ இந்த மாதிரி பொருட்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஏன்னா ஒரு எண்ட் யூசர் அவர் முடிவு பண்ணுவார், இந்த பொருள் எனக்கு பிடிச்சிருக்கு, இது ஐம்பது டாலரோ அல்லது நூறு டாலரோ எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வாங்குவேன் அப்படின்னு முடிவு பண்ணுவார். அதனால் tarrif அப்படின்றது வந்து ஒரு பெரிய அளவில் அதில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சில ஸ்பெசிஃபிக்கான tea varieties, Darjeeling tea, Assam tea, Nilgiris tea, இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா. இதில் அஸ்ஸாம் டீலாம் வந்து இந்த புவிசார் குறியீடு பெற்ற பொருட்கள். ஸோ அதெல்லாம் வந்து உலகத்தில் வேறு எங்கேயும் விளைவிக்கவே முடியாது. ஸோ இந்த மாதிரி பொருட்களுக்கான டிமாண்ட் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால் இந்த பொருட்கள்லாம் வந்து நாம் ஏற்றுமதி பண்ணலாம்.